குடியாத்தம் அடுத்த சீவூர் பஞ்சாயத்தில் உள்ள வாக்குச்சாவடி மையங்களை மாவட்ட ஆட்சியர் பார்வையிட்டார். வரும் நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த சீவூர் பஞ்சாயத்திற்கு உட்பட்ட பகுதியில் உள்ள வாக்குச்சாவடி மையங்களை மாவட்ட ஆட்சியர் ராஜலட்சுமி பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். இதனைத் தொடர்ந்து தாளையாத்தம் பகுதியில் உள்ள பெரியார் பூங்காவில் அமைக்கப்பட உள்ள அண்ணல் டாங்கோ சிலை இடத்தினை பார்வையிட்டார். மேலும் அக்ரவாரம் கிராமத்தில் அரசு பள்ளி கட்டிடம் மற்றும் வளர்ச்சி பணிகளை ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் குடியாத்தம் நகராட்சி அலுவலகத்தில் அதிகாரிகளுடன் ஆய்வு மேற்கொண்டார். நகரில் எத்தனை வாக்குச்சாவடி மையங்கள், அதில் பதட்டமானவை எவை உள்ளிட்டவை குறித்து ஆலோசனை மேற்கொண்டார். இதில் நகர்மன்ற தலைவர் சவுந்தரராஜன், நகராட்சி ஆணையாளர் மங்கையர்கரசன், தாசில்தார் சித்ரா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.